கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Welcome to Kirubai prophetic voice செய்திகள் 51வது செய்தியில உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் பாருங்களேன், ஆஃப் செஞ்சுரி அடிச்சு தொடர்ச்சியாக கடந்து போவது கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். இந்த செய்தியும் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க போகுது. எப்பொழுதும் போல ஒரு பாடலை பாடி என்னோட சேர்ந்து நம்ம ஆராதனை செஞ்சுட்டு அப்புறம் செய்திக்குள்ள ஒரு முக்கியமான ஒரு அருமையான ஒரு வெளிப்பாடு இந்த நாளில் பெற்றுக்கொள்ள போறோம். இயேசுவின் நாமத்தினால என்னோட சேர்ந்து பாடுவீங்களா? Thank you Jesus. உம்மை போல யாருண்டு, நன்மை செய்ய நீருண்டு, உம்மைத்தானே நம்புவேன் என் தேவா. உம்மை போல யாருண்டு, நன்மை செய்ய நீருண்டு, உம்மைத்தானே நம்புவேன் என் தேவா. உம்மைத்தான் எந்தன் வாழ்வில் ஆதாரமாய் நினைத்து உள்ளேன், நீரில்லா எந்தன் வாழ்க்கை வீணாத்தானே போகுதையா. உம்மைத்தான் எந்தன் வாழ்வில் ஆதாரமாய் நினைத்து உள்ளேன், நீரில்லா எந்தன் வாழ்க்கை வீணாத்தானே போகுதையா. எல் ஷடாய் ஆராதிப்பேன், எலோஹீம் ஆராதிப்பேன், அதோனாய் ஆராதிப்பேன், யெஷுவா ஆராதிப்பேன், எல் ஷடாய் ஆராதிப்பேன், எலோஹீம் ஆராதிப்பேன், அதோனாய் ஆராதிப்பேன், யெஷுவா ஆராதிப்பேன். கலங்கி நின்ற என்னை கண்டு கண்ணீரை துடைத்தவரே, காலமெல்லாம் கண்மணி போல கரம் பிடித்து காத்தவரே. கலங்கி நின்ற என்னை கண்டு கண்ணீரை துடைத்தவரே, காலமெல்லாம் கண்மணி போல கரம் பிடித்து காத்தவரே. எல் ஷடாய் ஆராதிப்பேன், எலோஹீம் ஆராதிப்பேன், அதோனாய் ஆராதிப்பேன், யெஷுவா ஆராதிப்பேன், எல் ஷடாய் ஆராதிப்பேன், எலோஹீம் ஆராதிப்பேன், அதோனாய் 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 ஆராதிப்பேன்.
உம்மை போல யாருண்டு, நன்மை செய்ய நீருண்டு, உம்மை தானே நம்புவேன் என் தேவா. உம்மை போல யாருண்டு, நன்மை செய்ய நீருண்டு, உம்மை தானே நம்புவேன் தேவா. நன்றி ஆண்டவரே, அருமையான ஆண்டவரே சுவாமி, நேரத்துக்காக தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள் சுவாமி. இந்த நாள்ல விசேஷமான ஒரு வார்த்தையை கர்த்தர் கொடுக்க போறீங்க, கொடுத்திருக்கிறீங்க. அதுக்காக தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. அடியனை மூடி மறைத்துக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய வார்த்தை மாத்திரம், உம்முடைய வெளிப்பாடுகள் மாத்திரம் ஆண்டவே கடந்து வர கர்த்தர் கிருபை செய்யுங்க. இந்த செய்தி ஒவ்வொருத்தரையும், குடும்பத்தினர் ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிக்க கர்த்தர் இங்க கிருபை செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரம் சுவாமி. பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளிலையும் ஒரு விசேஷித்த காரியத்தை நம்ம பார்க்க போறோம். ரொம்ப கவனமா கேட்க போறீங்க. கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை நம்ம வாழ்க்கையில செய்ய போகிறார். ஒரு பெரிய வெளிச்சத்தை கொடுக்க போகிறார். அது என்ன வெளிச்சம்ன்றதை நம்ம பார்க்க போறோம். ஸ்தோத்திரம். எடுத்து வாசிப்போம். 2 ராஜாக்கள் 6வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்க கேட்போமா?
அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். இதோ, எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான்.
இந்த நாள்ல கர்த்தர் தியானிக்கும்படியாக ஒரு ஆசீர்வாதமாக கர்த்தர் என்ன கொடுக்கிறாருன்னு பார்த்தா, எப்படி வேலைக்காரனோட கண்களை கர்த்தர் திறந்து கொடுத்தாரோ அதே போல நம்மளுக்கு கண்களை கர்த்தர் திறக்க போகிறார். ஹல்லேலூயா. அநேகர் இதுக்காக காத்து கொண்டு வந்திருப்போம். ஆண்டவரே என் கண்களை திறங்க ஆண்டவரே, என் ஆவிக்குரிய கண்களை திறங்க ஆண்டவரே, வெளிப்பாட்டின் கண்களை திறங்க ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம ரொம்ப நாளா ஜெபிச்சுக்கிட்டு இருந்திருப்போம். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு இந்த செய்தி வாயிலாக நம்ம இடத்துல பேச போகிறார் நான் விசுவாசிக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். எப்படி வேலைக்காரனோட கண்கள் திறந்தாரோ அதே போல கர்த்தர் நம்மளுக்காக ஜெபம் பண்ணி விண்ணப்பம் பண்ணி பிதாவானவர்கிட்ட நம்மளுடைய கண்களை திறக்கிறார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இனிமேல எந்த காரணத்து கொண்டும் பிசாசு நம்ம மேல போட்ட வெயில், அதாவது திரைய அவன் மறைச்சு வச்சிருக்க காரியங்களை, மறைவா இருக்கிற காரியங்கள் இனிமேலும் மறைவா இருக்க போறது கிடையாது. கர்த்தர் நம்மளுக்கு வெளிப்படுத்தி தரப்போகிறார். ஹல்லேலூயா. இனிமேல் எந்த காரணத்துக்கு கொண்டும் பிசாசு நம்மளை ஏமாற்ற முடியாது. ஆமென் சொல்லுங்க பாப்போம். இது நாள் வரைக்கும் உலகம் நம்மளை ஏமாத்தி கொண்டு இருந்துச்சு. பிசாசு நம்மள தேவையில்லாத காரியங்களை சொல்லி நம்ம காதுகள்ல பேசி நம்மளுக்கு தரிசனத்துல காமிச்சு தேவையில்லாத குழப்பத்தை உண்டாக்கி நம்ம இதயத்தை சோர்வடைய வைத்தான், கவலைப்பட வைத்தான், ஏன் குழம்ப கூட வைத்தான். கர்த்தர் சொல்றாரு, இனிமே கவலைப்படாத, இனிமே பிசாசோடைய சூழ்ச்சிகள் உங்களுக்கு விரோதமாக செயல்பட முடியாத. காரணம் என்னன்னு கேட்டா, உங்க கண்களை நான் திறக்க போறேன். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். பாருங்களேன், உலகத்துல கவுண்டர்ஃபீட், அதாவது டூப்ளிகேட் அதிகமாக நம்ம பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். சாப்பிடுற பொருளா இருக்கட்டும், குடிக்கிற பொருளா இருக்கட்டும், நம்ம உபயோகப்படுத்துற பொருளா இருக்கட்டும், எல்லாத்துலயும் கவுண்டர்ஃபிட், எல்லாவற்றையும் ஃபேக்கான காரியத்தை பார்க்கிறோம், போலியான காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இந்த காலத்துல எப்படி சூழ்நிலை ஆயிடுச்சுன்னா, போலி தான் உண்மையானதுக்கும் ரியலுக்கும் நிஜமானதுக்கும் ஒரிஜினலுக்கும் இன்னும் பெட்டரா செய்ய தொடங்கிட்டாங்க. ஸ்தோத்திரம். ஆப்பிள பாருங்க, பார்க்க பல பலன்னு இருக்கும், பார்க்க ஸ்டிக்கர்லாம் ஒட்டிருப்பாங்க. ஆனா வீட்டுக்கு கொண்டு போய் சுரண்டுனா அதுல இருந்து மெழுகா வரும் பாருங்களேன். அது வந்து ஏமாற்றுவதற்காக, அடல்ட்ரேஷன் சொல்லுவாங்க, ஜனங்களை ஏமாற்றுவதற்காக, பார்க்கும் போதே ஆசையா அவங்க வந்து அதை வாங்கணும்னு சொல்றதுக்காக இப்படிப்பட்ட காரியங்களை செய்வதை நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அநேக பொருட்கள் இங்க பாத்தீங்கன்னா தங்கத்துல கூட இப்படிப்பட்ட போலியான காரியங்களை செய்யறாங்க. வெயிட்ட பார்த்தா ஒரு வெயிட் இருக்கும், ஆனா அதை கழட்டி பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள தேவையில்லாத காரியங்களை வச்சிருப்பாங்க, தேவையில்லாத மெட்டல்ஸ் இருக்கிறத நம்ம பார்க்க கூடும். அப்படியாக ஏமாற்றத்தின் உச்சக்கட்ட நிலையில உலகம் காணப்படுது. ஸ்தோத்திரம். நம்பி போய் எதையும் வாங்க முடியல. மீன்ல கூட பார்த்தா கெட்ட மீன்களை என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு காரியத்தை கெமிக்கலை பூசி அதை பார்க்கிறதுக்கு ஃப்ரெஷ்ஷா வச்சிடுறாங்க. நம்ம போகும்போது மார்க்கெட்டுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷா இருக்கும், அது மேல ஒரு ஈ கூட இருக்காது, பார்க்க பளபளன்னு இருக்கும். அதை வாங்குறதுக்கு நம்ம போவோம், அதை தான் வாங்குவோம். ஆனா எக்ஸ்பர்ட் என்ன சொல்றாங்கன்னா, ஃபுட் ஆபீஸ் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பக்கம் ஈக்கள் மொச்சிக்கிட்டு இருக்கும், அந்த பக்கம் நம்ம போக மாட்டோம். ஆனா ஆபீஸ் சொல்றாங்க, எங்க ஈ இருக்குதோ அந்த மீன் தான் ஃப்ரெஷ்ன்னு சொல்றாங்க. ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. ஈக்கு எல்லாம் தெரியுமா, எது கெமிக்கல் போட்டிருக்கு எது கெமிக்கல் போடாதுன்னு சொல்லி நம்மளுக்கு என்ன தெரியாம இருக்கலாம். ஆனா ஈக்களுக்கு தெளிவா தெரியுமா, அந்த பொருளை அந்த ஈக்கள் போய் உட்காருதுன்னா அது ஃப்ரெஷ்ஷா. பாத்தீங்களா எப்படி ஏமாற்றம். இந்த உலக பிரகாரமான காரியங்கள்ல அநேக ஏமாற்றங்கள் ஊடாக நம்ம போய்கொண்டிருக்கிறோம். கர்த்தர் சொல்றாரு, இனிமே கவலைப்படவே படாதீங்க, ஆவியானவர் உங்க கண்களை திறக்க போகிறார். ஹல்லேலூயா. எவ்வளவு பேர் சந்தோஷமா இருக்கீங்க இந்த செய்தியை கேட்ட? ஸ்தோத்திரம். அதை குறித்து அந்த நாளை நம்ம தியானிக்க போறோம். 3 குறிப்புகளை பார்க்க போறோம். அந்த 3 குறிப்பும் பவர்ஃபுல்லான குறிப்பா இருக்க போது நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தர் மேலேயும் அபிஷேகமாக கடந்து வருவதாக. ஹல்லேலூயா. எலிஷா ஜெபிக்கும் போது எப்படி வேலைக்காரரோட கண்கள் திறந்துச்சோ அதே போல நாங்க ஜெபிக்கிறோம், நான் ஜெபிக்கிறேன், இப்பொழுது உங்களோட கண்கள் திறக்கப்படட்டும். ஸ்தோத்திரம். எது சரி, எது தவறு, எது நல்லது, எது கெட்டது, எது பரிசுத்தமற்ற காரியங்கள், எது பரிசுத்தமுள்ள காரியங்கள், எது தேவனுக்கு பிரியமான காரியங்கள், எது தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் என்றத தெளிவை கர்த்தர் உண்டாக்குவாராக. ஹல்லேலூயா. இனிமேலும் பிசாசு உங்களை ஏமாத்த முடியாது. ஆமென் சொல்லுங்க பாப்போம். முத காரியம், இப்ப நம்ம வாசிச்ச அந்த பகுதியிலிருந்து முத குறிப்பை உங்களிடத்துல நான் பேச போகிறேன். ஹல்லேலூயா. எலிஷா எப்படிப்பட்ட மனுஷனா இருந்தான்னு பாத்தீங்கன்னா, வசனத்தை வாசிச்சு பாருங்க.
ராணுவ ரகசியங்களை கூட ராஜாவுக்கு தெரிவிக்கிற மனுஷனா இருந்தாரு. ஹல்லேலூயா. எதிரி ராஜா ராணுவத்துல என்ன காரியங்கள்லாம் தன்னோட ராஜாவுக்கு விரோதமாக செய்யறாரோ தெளிவா எலிஷாக்கு கர்த்தர் வெளிப்படுத்தி அந்த ரகசியங்களை வெளிப்படுத்தி ராஜாவை ஜாக்கிரதைப்படுத்துறத நம்ம பார்க்கிறோம். எச்சரிக்கையான செய்தியை கொடுத்து காப்பாத்துகிறத பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட பயங்கரமான தீர்க்கதரிசியாக, வல்லமையான தீர்க்கதரிசியாக எலிஷா இருந்தார். போடப்பட்டிருக்குது, எலிஷா ராஜாவுடைய பள்ளியறையில என்ன பேசுறாருன்றத மிக ரகசியமான காரியங்களை கூட தேவன் அவருக்கு வெளிப்படுத்த கூடும் அப்படின்னு சொல்லி ஜனங்கள் பார்த்தாங்களாம். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட வல்லமையான ஊழியக்காரனாக அவர் இருந்ததாக நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். ஸ்தோத்திரம். இந்த எதிரி ராஜாவுக்கு ஒரே கவலை, என்னடா இது, நம்ம என்னெல்லாம் திட்டம் போடுறோமோ அந்த திட்டம் எல்லாம் முறியடிச்சு போயிருது, இதுக்கு காரணம் யாருன்னு கேட்கும் போது நம்ம கூட இருக்கிறவங்க யாரோ உளவாளியா இருக்கிறாங்களோன்னு சொல்லி சந்தேகப்படும் போது அங்க இருக்கிற ஒருத்தர் தெளிவா சொல்றாரு, கிடையாது ஐயா, எலிஷா தான் இதுக்கு காரணம்னு சொல்லும் போது ராஜாக்கு கோபம் வந்து பேசாம அவரை பிடிச்சிருவோம்னு சொல்லி மிகப்பெரிய ராணுவத்தை அனுப்புறதை பார்க்கிறோம். ராணுவத்துல குதிரைகளும் ரதங்களையும் வீரர்களையும் அமிச்சாதாக நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. எலிஷாவோட வேலைக்காரன் காலைல எந்திரிச்சு போய் பார்க்கும் போது பார்த்தா பயந்துடுறாரு. என்ன பயந்துறாரு? சுத்தி வர எதிரி தேசத்தின் ராணுவம் நிக்குது. ஓடி வந்து தன்னோட எஜமான் கிட்ட சொல்றாரு, ஐயா நம்மளை சுத்தி வளைச்சிட்டாங்க, நம்ம இப்ப என்ன செய்ய போறோம்னு சொல்லி பயந்து சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அந்த நேரத்துல எலிஷா ஒரு முக்கியமான காரியத்தை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு வாசிக்க கேட்போமா? வாசிப்போம். 2 ராஜாக்கள் 6வது அதிகாரம் 16. பயப்படாதே, அவர்களோடு கூட இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். அல்லேலூயா. நம்ம கூட இருக்கிற எண்ணிக்கை அதிகமா இருக்குது, நீ கவலைப்படாத பயப்படாதேன்னு சொல்லி எலிஷா சொல்றத பார்க்கிறோம். நான் யோசித்து பார்த்தேன், வேலைக்காரங்கிட்ட எலிஷா அப்படி சொல்லும் போது வேலைக்காரன் சுத்தி பார்த்திருப்பான், வீட்டுல யாருமே இருந்திருக்க மாட்டாங்க, 1-2 பேர் கூட இருந்திருப்பாங்க. என்னடா எண்ணிக்கை ஜாஸ்தின்னு சொல்றாரு, இன்னும் நம்ம 2 பேர் 3 பேர் தான் நம்ம இருக்கிறோம், இதையா சொல்றாருன்னு சொல்லும் போது எலிஷா என்ன செய்யறாரு? ஆண்டவர்கிட்ட வேண்டுதல் செய்யறாரு. ஆண்டவரே, வேலைக்காரனோட கண்களை திறந்தாங்க ஆண்டவரேன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே வேலைக்காரனோட கண்கள் திறக்கும் போது அவர் என்ன பார்த்தாருன்னு சொல்லிதான் நாம் ஆரம்பத்துல வாசிச்சோம். அது திருப்பி வாசிக்க கேட்போமா? 17ல.
அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். இதோ, எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான்.
ஹல்லேலூயா. பாருங்களேன், உலக பிரகாரமான மாம்சமான ராணுவம் வெளில நின்று இருந்துச்சு. எலிஷாக்கு ஏன் பயம் உண்டாகலன்னு பார்த்தா, சுத்தி வர மலையை சுத்தி அக்னிமயமான ரதங்களும் குதிரைகளும் சேனைகள் நின்னுச்சான். அல்லேலூயா. அதனாலதான் அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாரு? அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிறோம், நம்மளோடு இருக்கிறவர்கள் அதிகமா இருக்கிறார்கள் சொன்னாராம். அல்லேலூயா. பாத்தீங்களா? வேலைக்காரனோட கண்கள் திறக்கும் போது அவருக்கு புரிய வருது எதனால எலிஷா பயப்படாம இருக்கிறாரு. அவனோட கண்கள் திறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் பயந்தவனா இருந்தான், நம்ம என்ன செய்ய போறோம்னு சொல்லி கலங்கி கொண்டிருந்தான். ஆனா கண்கள் எப்ப திறக்கப்பட்டுச்சோ அப்பொழுதே பயம் விலகி போயிருச்சு. ஹல்லேலூயா. பாத்தீங்களா? கர்த்தர் இந்த நாள்ல சொல்றாரு, நீங்க அநேக காரியங்களுக்காக பயந்து கொண்டிருக்கீங்க, கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. காரணம் என்னன்னா, பிசாசானவன் அநேக சூழ்நிலையை உங்களுக்கு முன்பதாக கொண்டு வந்து உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறான். ஆனா நீங்க கவலைப்படவே படாதீங்க. ஆண்டவரோட ராணுவம், ஆண்டவருடைய மிகப்பெரிய வல்லமையான தூதர்கள் உங்களுக்காக பாதுகாப்புக்கு இருக்காங்க. அக்னிமயமான குதிரைகளும் ரதங்களும் உங்களை சுத்தி பாதுகாப்பு கர்த்தர் வச்சிருக்காருன்னு சொல்லி கர்த்தர் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புறார். ஹல்லேலூயா. இனிமே நீங்க பயப்பட தேவையில்லை. பாத்தீங்களா? கண்கள் திறப்பதுன்னா என்னன்னா, பிசாசவன் பயமுறுத்துறதுக்கு நம்ம பயந்தாளிகள் நம்ம இருக்கக்கூடாது. தேவன் சொல்லுகிற வார்த்தைக்கு நம்ம விசுவாசிக்கும் போது கர்த்தருடைய பாதுகாப்பு எப்பொழுதுமே நம்மளுக்கு இருக்குதுன்னு சொல்லி நம்ம கலங்க தேவையில்லைன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. ஹல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். ஆமென். ஸ்தோத்திரம். இதே எந்திரமா சொல்றாரு கர்த்தர், பிரச்சனைகள் வருவதற்கு முன்பதாகவே, எதிரிகள் உங்களை முற்றுகையிடுவதற்கு முன்பதாகவே கர்த்தருடைய பாதுகாப்பு கர்த்தர் ஏற்கனவே அரேஞ்ச் பண்ணிடுறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு தெரியும் எதிரி இப்படிதான் உங்களை கஷ்டப்படுத்த போறான்னு சொல்லி. கஷ்டப்படுத்துவது முன்பதாகவே கர்த்தருடைய பாதுகாப்பு, கர்த்தருடைய சேனை நம்மளுக்காக பாதுகாப்பு கர்த்தர் கொடுத்திருக்காருன்னு சொல்லி கர்த்தர் சொல்ல விரும்புறார். ஹல்லேலூயா. எவ்வளவு பேருக்கு உங்க கண்கள் திறக்கப்பட்டிருக்கு இந்த நேரத்துல. ஸ்தோத்திரம். இனிமேலும் கண்களுக்கு முன்பதாக, உலக பிரகாரமான கண்களுக்கு முன்பதாக பார்க்கிறத பார்த்து நீங்க பயப்படாதீங்க. ஆவிக்குரிய கண்கள் கர்த்தர் இந்த நாள்ல வார்த்தை மூலியமாக திறந்திருக்கா நான் விசுவாசிக்கிறேன். சந்தோஷமா ஆமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். ரெண்டாவது கண்கள் திறப்பது குறித்து நம்ம பார்க்க போறோம். யாரோட கண்கள் திறந்து பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் 21:19 எடுத்து வாசிப்போமா? ஸ்தோத்திரம்.
தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துரவைக் கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள்.
இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஹாகாரும் இஸ்மாயிலும் வனாந்திரத்துல அனுப்பப்பட்டாங்க. அவங்க ஊர்ல இருந்து அவங்க துரத்தப்பட்டாங்க. வேற வழி இல்லாம வனாந்திர வழியாக அவங்க போய் கொண்டு இருக்கிறாங்க. கொண்டு வந்த துருத்தியில இருந்த தண்ணி காலி ஆயிருச்சு, கொண்டு வந்த சாப்பாடு காலி ஆயிருச்சு. என்ன செய்வதுன்னு தெரியல. அந்த பிள்ளை சாக கிடக்குறான். அந்த பிள்ளை சாக போறதை பார்க்க முடியாம என்ன செய்யறாங்க, அந்த தாயார் ஹாகாரு அந்த பிள்ளைய ஒரு செடி கீழே வச்சுட்டு கொஞ்சம் தூரமாக போய் கதறி அழுகிறத நம்ம பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். அந்த நேரத்துல பாருங்களேன், ஆண்டோட வார்த்தை உண்டாகுது. ஸ்தோத்திரம். என்ன வார்த்தை உண்டாகுது? அந்த குமாரனை இஸ்மாயில நீ கவலைப்படாத, அவன் மரிக்க மாட்டான், அவனை ஒரு பெரிய சந்ததியா நான் மாத்த போறேன், அவனை ஒரு பெரிய ஜாதியா மாத்த போறேன்னு சொல்லி கர்த்தருடைய வாக்குத்தத்தம் வருது. ஹல்லேலூயா. கொஞ்ச நேரத்துல பாருங்களேன், ஆண்டவர் என்ன செய்யறாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வாசிச்ச வசனம், ஹாகரோட கண்களை கர்த்தர் திறந்து கொடுத்தாராம். தண்ணீருக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த வனாந்திர பாதையில எங்கெங்க தண்ணி கிடைக்க போகுது, யாருங்க நம்மளுக்கு உதவ போறாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாங்க. கவலைப்படாத, இந்த வனாந்திரத்தை யாருமே இல்லாம இருக்கலாம், ஆனா நான் காணுகிற தேவன் நான் இருக்கிறேன்னு சொல்லி கர்த்தர் அந்த இடத்துல வெளிப்பட்டு அவங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. கையில இருக்க துருத்தி அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. ஆனா கர்த்தர் பாருங்களேன், ஒரு துறவியை கொடுப்பதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். God opened her eyes to see a well of water சொல்லி நம்ம வாசிக்கிறோம். பாத்தீங்களா? நம்ம சின்ன உதவி வந்தா எல்லாருக்குமே யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா கர்த்தர் ஏற்கனவே சின்ன உதவி இல்ல மகனே, உனக்கு துறவு சைஸ்ல ஒரு உதவிய ஏற்கனவே நான் ஆயத்தப்படுத்தி வச்சுட்டேன். இந்த கஷ்டத்துக்குள்ள நீ வருவேன்னு எனக்கு தெரியும், இந்த கண்ணீருக்குள்ள நீ வருவேன்னு எனக்கு தெரியும். ஆனா கண்ணீர் துடைக்கிற தேவன் நான் உன்னைய பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் எல்ரோயா இருக்கிறேன், உன்னை காண்கிற தேவனா இருக்கிறேன்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறத நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. பாத்தீங்களா? அப்படிப்பட்ட கண்கள் திறக்கிற சூழ்நிலைகள் உங்க வாழ்க்கையில உண்டாக போகுது. ஸ்தோத்திரம். இன்னைக்கு நீங்க கலங்கிட்டு இருக்கீங்க, என்ன செய்யணும்னு தெரியல, உங்க வாழ்க்கை முடிஞ்சிருச்சு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்க வாழ்க்கை ஃபுல் ஸ்டாப்புக்கு வந்துச்சு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. கிடையவே கிடையாது. கர்த்தர் சொல்றாரு, இது உங்களுக்கு முடிவு அல்ல. டாக்டர்ஸ் ஏதோ ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க உங்களுக்கு, நீங்க வாழ போறது ரொம்ப கொஞ்ச நாள் தான் சொல்லிட்டு நீங்க பயந்துகிட்டு இருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் வாழ போறீங்க, யாருக்கிட்ட சொல்லணுமோ அவங்க எல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லி டாக்டர் சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஸ்தோத்திரம். அந்த மாதிரி வார்த்தை வந்தாலும் கவலைப்படாதீங்க. இஸ்மாயிலுக்கும் ஹாகாருக்கும் அப்படிப்பட்ட சூழ்நிலை காணப்பட்டுச்சு. ஆனா அந்த சூழ்நிலையை கர்த்தர் ஃபுல் ஸ்டாப் கிடையாது, கமாவாக ஹைஃபனாக கர்த்தர் மாத்துகிறார். ஹல்லேலூயா. இன்னமும் உன் மேல நான் பேசப்பட்ட வார்த்தை நிறைவேறல, உன் மேல பேசப்பட்ட ஆசீர்வாதம் நிறைவேற வரைக்கும் உன் முடிவு வராதுன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். ஆமேன்னு சொல்லுங்க பாப்போம். சந்தோஷமா? ஆமேன். எந்த காரணத்துக்கு கொண்டும் கடன் கட்ட முடியல, இந்த சூழ்நிலையினால மேற்கொள்ள முடியலன்னு சொல்லி எந்த காரணத்தை கொண்டும் சூசைட் பண்ணுவதற்கு, அட்டன் பண்ணுவதற்கு முடிவெடுக்காதீங்க. நம்ம வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு சொல்லி முடிவெடுக்காதீங்க. கர்த்தர் தைரியமாக சொல்ல சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். ஹாகாருக்கும் இஸ்மாயிலுக்கும் அந்த நாள் முடிவுன்னு சொல்லி அவங்க நினைச்சாங்க. ஆனா கர்த்தர் வேற மாதிரி நினைச்சார். ஹல்லேலூயா. அவனை ஒரு பெரிய சந்ததியாக கர்த்தர் மாற்றினார். உங்களையும் கர்த்தர் ஒரு மிகப்பெரிய சந்ததியாக மாற்ற போறார். அப்படிப்பட்ட கண்களை திறக்கிற ஒரு வெளிப்பாடை கர்த்தத்தினால உங்களுக்கு கொடுக்கிறார். சந்தோஷமா? ஆமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். மூணாவது காரியத்தை சுருக்கமாக சொல்லி நான் முடிக்க போறேன். ஸ்தோத்திரம். மோசேயின் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை கர்த்தர் செஞ்சார். ஆச்சரியமான குறிப்பு, நீங்க இதை கேட்டே ஆகணும். ஸ்தோத்திரம். செங்கடல்ல முன்னாடி போய் நிக்கிறாங்க. எதிரி தேசம் பார்வோனுடைய ராணுவம் முழுசாக அதிவேகமா வந்துகிட்டு இருக்காங்க. எந்த பக்கம் போகணும்னு அவங்களுக்கு தெரியல.
செங்கடல் இந்த பக்கம், முன்னாடி ராணுவம் பயங்கரமா போர்ஸ்ஃபுல்லா வந்துகிட்டு இருக்கு. என்ன செய்யணும்னு தெரியாத கலங்கி நிற்கிற சூழ்நிலை. அந்த இடத்துல பாருங்களேன், ஹல்லேலூயா, யாருக்கும் தெரியாது அந்த இடத்துல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. ஆனால் ஆண்டவராகிய தேவனுக்கு தெளிவா தெரியும், ஆண்டோட கண்களுக்கு தெளிவா தெரியும் அந்த செங்கடல் வழியாக ஒரு பாதை இருக்குன்னு சொல்லி. ஹல்லேலூயா. நீங்களும் நானும் பார்க்காத பாதையை ஆண்டோடைய கண்கள் பார்க்குது. ஆண்டோட பிள்ளைகளாக நீங்க இருக்கும் பட்சத்துல அந்த பாதையை கர்த்தர் உங்களுக்காக திறந்து தருவேன்னு சொல்றார். ஆமென் சொல்லுங்க பாப்போம். ஸ்தோத்திரம். வழியே இல்லாத இடத்துல இந்த வழியாக ஒரு வழி உண்டாகும்னு சொல்லி யோசித்தே பார்க்க முடியாத மோசேயுடைய நிலைமையில, இஸ்ரவேல் ஜனங்களோட நிலைமையில கர்த்தர் அந்த இடத்துல அவருடைய கண்கள் ஒரு அழகான பாதையை பார்த்துச்சு. அவர் கண்கள் பார்த்த பாதையை ஜனங்கள் கொஞ்ச நேரத்துல பார்த்தாங்கன்னு சொல்லி வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. வட்டாந்திரல் நடந்து அவங்க கடந்து போனாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். ஸ்தோத்திரம். அதே போலதான் மாராவின் நீரு கசப்பா இருக்குது, என்ன செய்யணும்னு தெரியல, யோசிச்சே இருக்கிறாங்க. ஜனங்கள் எல்லாம் மோசேக்கு விரோதமாக பேசினாங்கன்னு சொல்லி வாசிக்கிறோம். அவர் குழம்பி போயிருக்கா, என்ன செய்யணும்னு தெரியாம. ஆனா பாருங்களேன், பக்கத்திலேயே ஒரு மரத்தை கர்த்தர் வச்சிருந்தார். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. மோசேக்கு அந்த மரம் தான் பதிலுன்னு சொல்லி அவர் கண்களுக்கு தெரியல. மரத்தை பார்த்திருப்பாரு, ஆனா மரம் தான் பதிலு, மரம் தான் அந்த கசப்பை மதுரமா மாத்த போகுதுன்னு சொல்லி மோசேக்கு தெரியாது. ஆண்டவருடைய வார்த்தை வந்த மாத்திரத்துல அந்த மரத்தை கொண்டு போய் தண்ணியில போட்ட உடனே அந்த கசப்பான தண்ணி மதுரமா மாறிச்சான். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். இன்னொரு சம்பவத்தை கர்த்தர் ஞாபகப்படுத்தினார். வனாந்திரத்துல திருப்பி தொடர்ந்து போய் கொண்டிருக்கும் போது திருப்பி ஜனங்களுக்கு தாகம் உண்டாகுது. எல்லா இடத்துலயும் பார்த்தா பாறைகளா கல்லா தெரியுது. அவங்களாம் யோசிச்சிருப்பாங்க, ஏற்கனவே அந்த இடத்துல மாறாக இருந்துச்சு, கசப்பான தண்ணி இருந்துச்சு, ஆண்டவர் அதை மதுரமாக மாத்தி குடிக்க வச்சாரு. இங்க தண்ணியே இல்லையே, எல்லாம் பாறாங்கல்லா இருக்குதே, இந்த இடத்துல எப்படி கர்த்தர் கொடுக்க போறான்னு சொல்லி யோசிச்சிருப்பாங்க. ஆனா பாருங்களேன், ஆண்டவருடைய கண்களுக்கு பாறைகளுக்குள்ள ஒரு ஊற்று இருப்பதை கர்த்தருடைய கண்களுக்கு தெரியும். ஹல்லேலூயா. ஜனங்களுக்கோ மோசேக்கோ அது வெளிப்படல, ஆனா கர்த்தருக்குடைய கண்கள்ல அந்த பாறைக்குள்ள தண்ணி இருக்குன்னு சொல்லி கர்த்தருக்கு தெளிவா தெரியும். ஹல்லேலூயா. ஆண்டோட வார்த்தை வந்த போது அந்த வனாந்திர இடத்துல பாறைகள் நிரம்பியிருந்த இடத்துல தண்ணீர் ஜனங்களுடைய தாகத்தை தீர்த்ததாக நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. நீங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க, போன மாசமே கஷ்டப்பட்டு நம்ம சமாளிச்சோமே, எவ்வளவோ தேவை இருந்துச்சு, கஷ்டப்பட்டு அங்கேயும் இங்கேயும் வாங்கி போன மாசத்தை முடிச்சிட்டோம், இந்த மாசத்தை எப்படி முடிக்க போறோம்னு சொல்லி நீங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க. அங்க கர்த்தர் தாகத்தை தீர்த்தாரு, இங்க எப்படி கர்த்தர் தாகத்தை தீர்க்க போறான்னு சொல்லி ஜனங்களை யோசிச்சது போலதான் மே மாசத்தை முடிச்சிட்டோம், இப்ப ஜூன் மாசத்தை எப்படி நடத்த போறோம், ஜூலை மாசத்தை எப்படி நடத்த போறோம், அடுத்தடுத்த மாசங்கள் இந்த வருஷத்தை எப்படி நடத்த போறோம்னு சொல்லி கலங்கிட்டு இருக்கலாம். கவலைப்படாதீங்க.
<laughs> கசப்பான தண்ணீராக இருந்தாலும் ஆண்டவரால மாற்ற முடியும். பாறைகள் நிரம்பி காணப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் அதுல இருந்து உங்களோட தாகத்தை கர்த்தரால் தீர்க்க முடியும்னு சொல்லி கர்த்தர் ஒரு அழகான வெளிப்பாடு கொடுக்குறார். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட கண்களை இந்த நாள்ல கர்த்தர் திறந்திருந்ததுக்காக கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சந்தோஷமா அப்படியே கண்களை மூடி ஆராதனை செஞ்சு நம்ம முடிக்க போறோம். ஸ்தோத்திரம். Praise the Lord. அழகான செய்தி பார்த்தீங்களா? 3 அழகான கண்களை திறக்கிற குறிப்புகள் இந்த நாள்ல கேட்டோம். திருப்பி போட்டு பாருங்க, போட்டு கேளுங்க, குடும்பமா கேளுங்க. யார் யார்கிட்ட ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்க. அப்படியே கண்களை மூடி அப்படியே நம்ம ஆராய்ச்சி முடிப்போமா? ஸ்தோத்திரம். Thank you. மரணத்தின் பாதைதானில் மனம் தளர்ந்து நின்ற என்னை மருத்துவராய் நீரே வந்து மறுவாழ்வு தந்தீரையா. மரணத்தின் பாதைதானில் மனம் தளர்ந்து நின்ற என்னை மருத்துவராய் நீரே வந்து மறுவாழ்வு தந்தீரையா. எல்ஷடாய் ஆராதிப்பேன், எலோஹேம் ஆராதிப்பேன், அதோனாய் ஆராதிப்பேன், யெஷுவா ஆராதிப்பேன், எல்ஷடாய் ஆராதிப்பேன், எலோஹேம் ஆராதிப்பேன், அதோனாய் ஆராதிப்பேன், யெஷுவா ஆராதிப்பேன். உம்மை போல யாருண்டு, நன்மை செய்ய நீருண்டு, உம்மைத்தானே நம்புவேன் என் தேவா. உம்மை போல யாருண்டு, நன்மை செய்ய நீருண்டு, உம்மைத்தானே நம்புவேன் என் தேவா. இன்னைக்கு கர்த்தர் நம்மளுக்கு செய்த நன்மை நம்ம கண்களை திறந்து கொடுத்திருக்கிறார். பிசாசானவனோட டிசெப்ஷன்ல இருந்து, ஏமாற்றத்திலிருந்து வெளிச்சத்தை காணும்படியாக கர்த்தர் நம்ம கண்களை திறந்து கொடுத்திருக்கார். நான் விசுவாசிக்கிறேன். ஒவ்வொருத்தர் மேலேயும் அந்த அபிஷேகம் கடந்து வந்து வேலைக்காரனோட கண்கள் திறந்தது போல நம்ம ஒவ்வொருத்தருடைய கண்களும் கர்த்தர் திறந்திருக்கிறார். இனிமேலும் எந்த காரணத்தை கொண்டும் நம்மளுடைய ஆசீர்வாதங்களை, நம்மளுக்கு கர்த்தர் வைத்திருக்கிற ஆண்டவரே சுவாமி கிருபைகளை, ஆண்டவரே தடை செய்து வைத்திருக்கிற பிசாசின் கிரியைகளை, ஆண்டவரே சுவாமி ஸ்தோத்திரம் அப்பா, நம்ம மோசம் போகாதபடிக்கு கர்த்தர் இந்த நாள்ல ஒரு பெரிய வெளிச்சத்தை கொடுத்து விடுதலையை கொடுத்திருக்கா நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவரே ஒவ்வொருத்தரையும் நீங்க ஆசீர்வதிங்க. ஆண்டவரே ஒவ்வொருத்தருடைய கண்களையும் கர்த்தர் இந்த நாளை தொட்டதுக்காக தேவனுக்கு கோடி ஸ்தோத்திரம் அப்பா. பலத்த சாட்சிகளை நாங்கள் கேட்க கிருபை செய்யுங்க. உமக்கே துதி கன மகிமை இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.
உங்களுடைய சபைக்கும் உங்களுடைய கூடுகையில வந்து நாங்க ஊழியம் செய்யணும்னு சொல்லி உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா ஜெபிச்சு ஆண்டவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டு எங்களை கண்டிப்பா அழைங்க. நாங்க நிச்சயமா வந்து ஊழியம் செய்ய ஆசைப்படுகிறோம், விரும்புகிறோம். கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்ட நம்ம எல்லாரும் சேர்ந்து உழைப்போம். கர்த்தர் சீக்கிரமா வருகிறார், ஆயத்தமாகுவோம். God bless you. Jesus bless you.